visagam natchathiram அப்படிங்கிறது ஒரு மண்பாண்டம் செய்யக்கூடிய சக்கரத்தோட வடிவம் உடையது. அஞ்சு நட்சத்திரங்களை கொண்டது. சோ இந்த நட்சத்திரத்துல ஒன்னு ரெண்டு மூணாம் பாதங்கள் தோஷம் கிடையாது. நாலாம் பாதம் கொஞ்சம் தோஷமுடையது. சோ இதுக்கு பரிகாரமா நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல இல்ல சஷ்டி நாட்கள்ல இல்ல கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல முருக பெருமான நீங்க வழிபட்டுட்டு வரணும். அது எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, செந்நிற ஆடைகளால அவங்களுக்கு ஆடை சாற்றி சிவப்பு மலர்களால அபிஷேக ஆராதனை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சுபிக்ஷமான வாழ்வு கிடைக்கும். அடுத்ததா இவங்க கொடுக்க வேண்டிய தானம் என்ன அப்படின்னா, துவரைய தானமா கொடுக்கலாம். இன்னொன்னு கோதுமைய தானமா கொடுக்கலாம். இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தோஷமானது விலகும். திருச்செந்தூர் முருகனை இவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வணங்கிட்டு வராங்களோ இவங்க வாழ்க்கை எப்பவும் பிரகாசமா இருக்கும். அதுவும் விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு திருச்செந்தூர் போக முடியலைன்னா கூட கந்த சஷ்டி கவசத்தை அவங்க படிச்சுட்டு வரலாம். இந்த மாதிரி செய்யும் போது நிச்சயமா அவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும்.